Saregamapa little champ season 4 Zee தமிழில் எல்லோருமே ரொம்ப ரொம்ப அசந்து பார்த்த ஒரு நிகழ்ச்சி, ஒரு சீசன் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதில் டைட்டில் வின்னரான divinesh அவர்களை இப்போ வரைக்குமே எல்லாருக்கும் பிடிக்கும். திரும்பவும் அந்த குரலை வந்து நம்ம கேட்க முடியாதான்ற மாதிரி எல்லோருமே அந்த சீசனில் divinesh பாடின பாடலை வந்து திரும்ப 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 கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, சமீபத்தில் divinesh அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் பல விஷயங்கள் அண்ட் நிறைய பாடல்கள் எல்லாத்தையும் வந்து பாடி கொடுத்துருக்காரு. ஸோ பாடி காமிச்சிருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் வந்துட்டு டைட்டில் வின்னர் அப்படின்ட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஹேமித்ராவை தான் நினச்சிங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் தான் டைட்டில் வின்னர்னு தெரியும். அது எப்படி இருந்தது உங்களுக்கு, யார் சொன்னா உங்களுக்குன்னு? இல்லை வீட்டில் போய் தான் அம்மா எனக்கு சொன்னாங்க நான் தான் வின்னர்னு அப்படின்ற மாதிரி அந்த குழந்தைத்தனமான ஒரு சொல்ல வந்து சொன்னார். அண்ட் டைட்டில் வின் பண்ணியிருக்கீங்க, 10 லட்சம் பணம், இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, எங்கள் வீட்டில் வாங்கின கடன் எல்லாத்தையும் நான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யார் அம்மா சொன்னாங்களா அப்படின்னு வந்து கேட்டதற்கு, இல்லை இல்லை, எங்கள் அம்மா வந்து தினமுமே அழுவாங்க, கடன் இவ்வளோ இருக்கே இருக்கேன்னு சொல்லிட்டு தினமுமே அழுவாங்க, அதனால் நான் ஜெயித்த காசை வந்து கடன் அடைக்கிறதுக்கு ஃபுல்லாக நான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்டு மறக்கவே முடியாத ஒரு நிகழ்வுனா என்ன அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, நான் டைட்டில் வின் பண்ணதும் எங்கள் அப்பாவுக்கு வண்டி வாங்கி கொடுத்ததும் நான் வந்து மறக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் எல்லா ஜட்ஜஸுமே ரொம்பவே ஊக்குவிச்சிருக்காங்க, நீ நல்லா பாடணும், பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றதையும் ஷேர் பண்ணாங்க. அண்டு ஜட்ஜஸ்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்தாங்க, ரிமோட் கண்ட்ரோல் கார் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அழகாகவே வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அண்ட் அதையும் தாண்டி அவருடைய ஆசை என்ன அப்படின்னு வந்து கேட்டால், ஒரு ஆக்டர் ஆகணும் அப்படின்றது தான் திவினேஷ்க்கு ஆசையாக, அதுவும் தளபதி விஜய் கூட நடிக்கணுன்றது ரொம்ப ரொம்ப ஆசையாக. ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் வந்து எம்எஸ்வி சார் பாடல் இந்த மாதிரி பாடல்லாம் வந்து எடுத்து பாடுவீங்கல்ல, அது எப்படி அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, இல்லை டீம் தான் தருவாங்க எனக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. அண்ட் எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு வந்து கேட்டதற்கு, எங்கள் தாத்தா வந்து பாடிக்கிட்டே இருப்பாங்க, பழைய பாட்டெல்லாம் பாடிக்கிட்டே இருப்பாங்க, நான் அதை கேட்டு கேட்டு நான் அப்படியே பாடிக்கிட்டே இருந்தேன். ஒரு வாட்டி வீட்டில் போய் நான் வந்து பாடி காமிச்சேன். நான் நல்லா பாடினேன்னா என்னன்னுலாம் தெரியாது, ஆனால் என் அம்மா வந்து அதை பார்த்துட்டு சரிகமப்பால அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து எங்கள் அம்மா தான் வந்து இனிஷியேட் பண்ணி பண்ணாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. எவ்வளோ அதாவது நம்ம அந்த குழந்தைத்தனமான அந்த ஒரு இதில், அதுவும் அவன் இப்போ எந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருக்கான்னு அவனாலேயே வந்து அனலைஸ் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து தெரியல. பட் இருந்தாலும் divinesh நீ ஒரு பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரோடைய ஆசையாகவும் இருக்குது. தனியாக ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி நீ தினமும் ஒரு பாடலை பாட, நீ பாடுற பாடலை நாங்கள் வந்து கேட்டாலே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷன்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.